அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியின் மூலம் சகல யோகங்களும் சகல சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த யோகங்களோடு வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பா உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுக்கப்படும். அதே நேரத்தில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சனி வக்ர பலன்கள். சனி பகவான் வக்ரமாகி இருக்கக்கூடிய இந்த காலங்களுடைய பலன்கள். சனி எப்பொழுது இருந்து எப்பொழுது வரை வக்ரமாக இருக்கிறார், எந்த தேதி இருந்து எந்த தேதி வரை அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து ஆணி பதினெட்டு முதல் சனியுடைய வக்ர காலங்கள் ஆணி பதினெட்டு முதல் கார்த்திகை ஒன்று வரை. இதற்குரிய ஆங்கில தேதி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய நூற்றி எட்டு நாட்களுடைய சனி பகவானுடைய வக்ரமாக இருக்கக்கூடிய பலன்கள். சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த நூத்தி எட்டு நாட்களுடைய பலன்கள். பொதுவாக சூரியன் கிரகங்கள், அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், இந்த இந்த கிரகங்களாம் சுபயோக பலன்களை வழங்கக்கூடியவர்கள். ஆனால் சனி பகவான் மட்டும் பார்த்தீங்கன்னா தொழில் பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், திருமண தடை, புத்திர தடை, கடன் பிரச்சனைகள், அதே நேரத்தில் திடீர் விபத்துக்கள், நோய் நொடிகள் என்று மனிதனுக்கு என்னென்ன துன்பங்கள் தர வேண்டுமோ அத்தனை துன்பங்களையும் தொடர்ந்து ஒண்ணுக்கு மேல ஒண்ணுக்கு மேல ஒன்று, ஒண்ணுக்கு மேல ஒன்று, இப்படியே பல சோதனைகளும் வேதனைகளும் கொடுப்பதே அவருடைய வேலை. இது எப்பொழுதெல்லாம் இந்த கிரகங்கள், இந்த சனிபகவான் எந்தெந்த காலங்களில் இப்படி இருக்கும்போது அதனுடைய பலன்களை நமக்கு செய்கிறார், எந்தெந்த நேரத்தில் யோக பலன்களை செய்கிறார், எந்த நேரத்தில் பாதக பலன்களை செய்கிறார் அப்படின்ற விவரங்களை நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் இப்போ வக்ரமாக இருக்கக்கூடிய காலங்களில் என்ன செய்ய போறார்? இந்த வக்ரமாக இருக்கக்கூடிய நூத்தி எட்டு நாட்களில் இப்படிப்பட்ட சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த நூத்தி எட்டு நாட்களில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை தரப்போகிறார் என்பதை மேசம் முதல் மீனம் வரை தெளிவாக துல்லிதமாக இந்த கிரக அமைப்புகள் எப்படின்னு பார்ப்போம். சனிபகவான் வக்ர பலன்களை எப்படின்னு பார்ப்போம். இது பிரம்ம சக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம்.
நம்மையெல்லாம் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் தலையெழுத்து. நம்ம நம்ம தலையெழுத்த அந்த பிரம்மன் தான் எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட நம் தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் பிரம்மன் தலையெழுத்தாக எழுதியிருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவரின் தலையெழுத்தையும் பிரம்மன் தான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதியிருக்கிறார். ஜோதிட சாஸ்திரத்தை படைத்தது பிரம்மன் தான், அதை மறந்துவிடக்கூடாது. ஆக உங்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க எதிர்கால பலன், இது பொது பலன், இது வந்து அனைவருக்கும் சொல்லக்கூடிய பொது பலன். உங்க தனிப்பட்ட, அதாவது இந்த வக்ரமாக இருக்கக்கூடிய பலன்களை நான் பொதுவான பலன்கள் சொல்லும் போது உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுத்திகளை வச்சு மாறுபட்ட பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்ப அதை தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க கீழே நம்பரை நோட் பண்ணிட்டு உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை இந்த பிரம்ம சக்தி பிரம்மனால் படைக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி தெல்ல தெளிவாக உங்க எதிர்கால பலனை தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் இது அனைவருக்குமே அனைவரையும் படைத்த பிரம்மனால் உருவாக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக இது தெல்ல தெளிவாக திருப்தியாக உங்கள் எதிர்கால பலனை தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. இப்போ மேசம் முதல் மீனம் வரை சனி பகவானுடைய வக்ரமான காலங்கள், சனி பகவானுடைய வக்ர காலங்களுடைய பலன்கள் பார்ப்போம். சனி வக்ர பலன்கள், சனி பகவான் வக்ரம் பெற்ற பலன்கள் இன்னைக்கு துலா ராசிக்கு பார்க்க போறோம். ஆக சனி பகவான் ஆணி பதினெட்டு முதல் கார்த்திகை ஒன்று வரை, இதற்குரிய ஆங்கில தேதி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு ஏழு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கக்கூடிய நூற்றி எட்டு நாட்களுடைய பலன்கள் இன்னைக்கு துலா ராசிக்கு. பொதுவாக சனி பகவான் துலா ராசியை பொறுத்தவரை துலா ராசிக்கு சிறந்த யோகாதிபதி, நான்கு ஐந்துக்குரியவர். துலா ராசிக்கு நான்காம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும், துலா ராசிக்கு நான்கு ஐந்துக்கு உரியவன் ஐந்தாம் இடத்தில் அதிர்ஷ்டஸ்தானத்தில் அதிர்ஷ்டஸ்தானத்தில் ஆட்சி பெற்று வக்ரம் பெறும் பொழுது, பொதுவாக ஆட்சி பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், பூரிய சொத்துக்கள் பெறக்கூடிய ஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் வக்ரம் பெறும் பொழுது தாமதமாக ஒவ்வொரு முயற்சிகளும் தாமதமாக செய்யும் பொழுது அதை அதாவது தாமத பலன்கள் கிடைக்கும் பொழுது இந்த முயற்சிகள், அதாவது பூர்வீக சொத்து பிரச்சனை இருந்தாலும், புதிய தொழில் தொழிலில் முதலீடு போட்டு சரியான வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும், உறவுகள் மத்தியில் பணத்தை கொடுத்து உறவுகள் நண்பர்கள் இவங்க மத்தியில் பணம் கொடுத்து வராமல் இருந்தாலும் இது எல்லாமே வெற்றியாக கண்டிப்பாக அதெல்லாம் வந்து சேரும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீரும். உறவு உறவுகளால் ஏற்பட்ட வருமான முடக்கம், பணம் முடக்கங்கள் அதுவும் வந்து சேரும். புதிய தொழில், வருமானம் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு தொழில் வந்து நல்ல முன்னேற்றம் பெறும். திடீர் யோகங்கள், திடீர் பதவி யோகங்கள், திடீர் முன்னேற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். இப்ப நல்லா கவனிங்க, துலா ராசியை பொறுத்தளவு எப்பொழுதுமே வந்து சனி பகவான் துலா ராசிக்கு வந்து ஒரு பாதகம் செய்யக்கூடிய நிலை இல்லை. அது வக்கரம் பெறும்போது மிகப்பெரிய சாதிக்கக்கூடிய நிலை நிலையில் ஏற்படும். மிகப்பெரிய தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். புதிய புதிய வெற்றிகள், புதிய திட்டங்கள், புதிய சொத்துக்கள், புதிய வாகனங்கள் இதெல்லாம் பெறக்கூடிய ஒரு நல்ல முன்னேற்றமான காலமாக நிச்சயமாக துலா ராசிக்கு ஏற்படும். திருமண யோகங்கள், திருமண தடைகள் இருந்தாலும் திருமண தடை நீங்கி திருமண யோகங்கள் பெறலாம். ஏன்னா கும்பராசியில் இருக்கக்கூடிய சனிபகவான் வக்ரம் பெற்று ஏழாம் ஏழாம் இடத்தை மூன்றாம் பார்வையாக, துலா ராசிக்கு ஏழாம் இடத்தை மூன்றாம் பார்வையாக வக்ரம் பெற்ற சனி பார்க்கும் பொழுது திருமண தடை நீங்கும், நல்ல திருமண வாழ்க்கை ஏற்படும், புதிய பெண் தொடர்புகள் ஏற்படும், புதிய பெண் தொடர்புகள் ஏற்படும், நல்ல திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரும், கூட்டு தொழில் சிறக்கும், வெளிநாட்டு தொழில் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய தொழில் சிறக்கும், நண்பர்கள் மூலம் தொழில் சிறக்கும், ஷேர் மார்க்கெட் தொழில் சிறப்பாக இருக்கும். மூன்றாம் பார்வை ஏழாம் இடத்தை பார்க்கும். ஷேர் மார்க்கெட் தொழில்கள், கூட்டு தொழில்கள், அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஒப்பந்த அடிப்படையில் செய்யக்கூடிய தொழில்கள், புதிய ஒப்பந்தங்கள், புதிய திட்டங்கள் இதெல்லாம் சிறப்பு பெறக்கூடிய நிலையில ஏற்படும். நல்ல முன்னேற்றமான காலத்தை இந்த வக்ரம் பெற்ற சனி சிற சாதிக்கக்கூடியது. இதுவரை செய்ய முடியாத புதிய புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? ஆக நிச்சயமாக இது ஏற்படும். அதாவது எந்தெந்த இடத்துல சனிவான் தடைகளை கொடுத்தா அந்த தடையெல்லாம் நீங்கி உக்ரகம், அதாவது வக்ரம் என்பது உக்ரகத்தை கொடுத்து யோகத்தை ஏற்படுத்தும். வக்ரம் வந்து உக்ரத்தை குறைக்கும். சனிபால் ஏற்பட்ட உக்ரகம் குறைஞ்சு நல்ல யோகத்தை ஏற்படுத்தும். அதுதான் வக்ர பலன்கள்.
சரி, அடுத்து இந்த சனி பகவான் துலா ராசிக்கு லாபஸ்தானத்தை வக்கரம் பெற்ற சனியாக லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுது ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, வருமானங்கள் வருமானங்கள் தடையின்றி வரும், நண்பர்களால் பிரச்சனை தீரும், நண்பர்களால் வருமானங்கள் அதிகப்படும், காசு பணம் சேரும், நண்பர்களால் காசு பணம் நிச்சயமாக சேரும். அதே நேரம் மனைவியுடைய பூர்வீக சொத்துக்கள், மனைவி சார்பில் ஏற்பட்ட பூர்வீக, மனைவி மூலம் ஏற்பட்ட பூர்வீக சொத்துக்கள், மனைவி வழி சொத்துக்கள், மனைவியால் யோகங்கள், மனைவி வழி சொத்துக்கள் என்று அனைத்தும் சிறப்பு பெறக்கூடிய நிலை ஏற்படும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு வந்து ஐந்தாம் இடம்தான் இந்த பதினோராம் இடம் துலா ராசிக்கு. ஆக அது ஒரு தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷம் வந்து வக்ரமாகும் பொழுது, வக்ரம்னா என்ன? உக்ரம் குறையுது. சனியுடைய உக்ரமான பார்வை குறைஞ்சு வக்ரமாகுது, ரிவர்ஸ். அப்ப யோகங்கள் அதிகப்படும், முன்னேற்றங்கள் அதிகப்படும், தொழில்களில் விறுவிறுப்பாக ஒரு முன்னேற்றம் ஏற்படும், வியாபாரத்தில் விறுவிறுப்பு ஏற்படும், பதவியில் பேரும் புகழும் கிடைக்கும், செய்கின்ற தொழில்களில் பல பேரும் புகழும் கிடைக்கும், தொழில் பெருகும், வியாபாரம் பெருகும், வருமானம் பெருகும், நல்ல பேரும் புகழும் கிடைக்கும், சாதிக்கலாம், சாதனை பண்ணலாம். அடுத்து முக்கியமான விஷயம், அந்த சனி பகவான் வக்ரம் பெற்று உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்குற அடுத்து. அப்ப இரண்டாம் இடம், இரண்டாம் இடம் தனஸ்தானம், தனம், வருமானம், வியாபாரம், குடும்பம். வியாபாரம் விருத்தி அடையும், குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும், குடும்பத்தில் இருக்க சிறந்த கல்வி கற்கலாம், பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அப்ப தனஸ்தானத்தை வக்ரமா, அதாவது குடும்பத்தினுடைய முன்னேற்றங்கள் குறைவாக இருந்தாலும் அந்த தடைகள், குடும்ப குடும்பத்திற்கு தேவைகள், குடும்பத்தினுடைய தேவைகள், குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிகள் ஏதாவது குறைபாடு இருந்தால் மகிழ்ச்சி பொங்கும், குடும்பத்திற்கு வருமானம் அதிகப்படும். அப்ப குடும்பத்தில் இருப்பவர்களாம் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய, மகிழ்ச்சியாக சம்பாதிக்கக்கூடிய, நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு வக்ரம் சனிபகவான் வக்ரம், உக்ரகம் குறைந்து யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதுதான் சனி பகவானுடைய வக்ரம். உக்ரத்தை குறைக்கிறார், தடைகளை குறைக்கிறார், தடைகள் நீங்குகிறது, மிகப்பெரிய தடைகள்லாம் நீங்கி சாதிக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அதுதான் இந்த வக்ரமான காலங்கள். புரிஞ்சுட்டீங்களா?
ஆக இது வந்து ஒரு பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே வந்து ஒரு நம்பர் இருக்குது, நோட் பண்ணிவிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். சரிங்களா? இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். கண்டிப்பாக உங்கள் சந்தேகங்களை கமெண்டில் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு யோகங்கள் கண்டிப்பாக நிகழ்ச்சி மூலம் ஏற்படும். பிரம்மனால் உருவாக்கப்பட்ட பிரம்மசக்தி ஜோதிட சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. புரிஞ்சுட்டீங்க புரிஞ்சுட்டீங்களா? பிரம்மன் தான் நம்ம படைச்சிருக்கிறார். அந்த பிரம்மனால் எழுதப்பட்ட பஞ்சாங்கம் முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகிறது. ஆக நிச்சயமாக உங்கள் எதிர்கால பலன் தெல்ல தெளிவாக துல்லியமாக தெளிவாக வழங்கப்படும். கீழே நம்பர் நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி, ஏன்னா இது பொது பலன், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.